Hello எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to plant pocket YouTube channel. இன்றைக்கி நம்ம ஃபிலோடெண்ட்ரன் பிளான்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஃபிலோடெண்ட்ரன் பிளான்ட்டுன்னு சொல்கிறது சவுத் அமெரிக்காவில் ஒரு வளர்த்தக்கூடிய அதிகமாக வளர்த்தக்கூடிய ஒரு பிளான்ட்டு தான் இந்த ஃபிலோடெண்ட்ரன் பிளான்ட்டு. இது வந்து யுனைடெட் ஸ்டேட்டில் யூஎஸில் வந்து ரொம்ப பாப்புலராக இப்போ வந்து ரொம்ப பாப்புலராக வளர்த்தக்கூடிய ஒரு பிளான்ட்டு தான் இந்த ஃபிலோடெண்ட்ரன் பிளான்ட். இப்போ நம்ம ஊர்லேயும் வந்து நம்ம வளர்த்துறோம். இப்போ தான் வந்து நிறைய பேர் அதிகமாக இதோட வெரைட்டிஸ் வந்து கலெக்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது இதோட லீஃபு, அதே மாதிரி இந்த லீஃபில் வர கலர்ஸு, இதோட ஸ்ட்ரக்சர் எல்லாமே வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இதோட ஒவ்வொரு லீஃபுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சில லீஃப் பார்க்குறதுக்கு நம்ம இந்த மணி பிளான்ட்டில் ஹார்டின் ஷேப்பு வருதுல்ல, அதே மாதிரி ஹார்டின் ஷேப்பில் இருக்கும். சில லீஃப் வந்து நல்லா நீளமாக போயிருக்கும். அந்த மாதிரி அதே மாதிரி தான் இந்த ஃபிலோடெண்ட்ரன் பிளான்ட்டில் கிளைம்பிங் வெரைட்டியும் இருக்குது, ஹேங்கிங்கில் போடுறது மாதிரியான வெரைட்டி இருக்குது. அதே மாதிரி தான் நீங்கள் செடியை வளர்த்தக்கூடிய ஃபிலோடெண்ட்ரன் வெரைட்டிஸும் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட கலர் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா லீஃபோட ஒவ்வொரு பேட்டர்னும் அதோட ஸ்ட்ரக்சரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ வந்து நம்ம இதில் வந்து இந்த ஃபிலோடெண்ட்ரன் பிளான்ட்டில் வந்து ஏரியல் ரூட் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ ஒரு சாதா வந்து இது செடியாக நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் இந்த செடியில் இந்த ஃபிலோடெண்ட்ரன் செடியில் வந்து இப்போ கிளைம்பிங்கில் தான் நம்ம வந்து ஏரியல் ரூட்டு பார்த்துருப்போம். ஆனால் இதில் இருக்கிற ஏரியல் ரூட்டுன்னு சொல்கிறது நம்ம ஆலம்பிழுது இருக்குல்ல, அந்த மாதிரி பெருசான ஆலம்பிழுத அளவு பெருசுன்னு சொல்ல முடியாது, அந்த மாதிரி நல்ல நீளமான ஏரியல் ரூட்ஸ் இதில் வந்திருக்கும். அதே மாதிரி தான் இந்த செடி ஐட்டம்ஸ், செடி வெரைட்டியில் வர ஃபிலோடெண்ட்ரன் பிளான்ட்லேயும் வந்து இந்த மாதிரி நல்ல ஏரியல் ரூட்டு நிறையவே வந்திருக்கும். நீங்கள் பா செடியை இதை நட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், செடி வளர்ந்து வ வரும்போது இதோட அடியிலேருந்து நிறைய ரூட் அப்படியே வெளியில் வந்திருக்கும். ஏரியல் ரூட்ஸ் எல்லாமே வெளியில் நல்லபடியாக தெரியும். அந்த மாதிரி தான் ஒரு இது. அதே மாதிரி தான் இதை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சில ஃபிலோடெண்ட்ரன் வெரைட்டி பார்த்தீங்கன்னா இந்த மணி பிளான்ட் இருக்குல்ல, அது மாதிரி தான் இருக்கும். நியோன் போத்தோஸ் பார்க்குறது நியோன் போத்தோஸா இல்லை ஃபிலோடெண்ட்ரனில் வர வெரைட்டியா அந்த மாதிரி டவுட் இருக்கும். அந்த மாதிரி சூப்பரான ஒரு ஷேப்லேயும் சூப்பரான ஒரு கலர்ஸ்லேயும் தான் இந்த ஃபிலோடெண்ட்ரன் வெரைட்டிஸ் வர்றது. அதே மாதிரி தான் சில ஃபிலோடெண்ட்ரன் வெரைட்டிஸ் இருக்குது. அது பார்க்குறதுக்கு நம்ம மான்ஸ்டரா டெலிகோசா பிளான்ட் இருக்குல்ல, அந்த மாதிரி பெரிய லீஃபாக வரும், நல்ல பெரிய லீஃபாக நல்ல ஹைட்டாகவே வரும். நம்ம வந்து அப்போ பார்க்குறதுக்கு அது எப்படி இருக்கும்னா நமக்கு மான்ஸ்டரா பிளான்ட்டில் வர வெரைட்டியா இல்லை ஃபிலோடெண்ட்ரனில் வர வெரைட்டியான்னு தெரியாது. அந்த மாதிரி பெரிய லீஃப் மான்ஸ்டரா பிளான்ட்டில் வர டெலிகோசா பிளான்ட் அந்த வெரைட்டியில் வர்றது மாதிரி பெரிய லீஃப் வந்து இந்த ஃபிலோடெண்ட்ரன் வெரைட்டியில் வரும். அப்போ நம்ம வந்து இன்றைக்கி வீடியோவில் ஃபிலோடெண்ட்ரனோட கேரும் அதை ப அதுக்கு கரெக்டான சன்லைட்டு, ஃபெர்டிலைசர் இதெல்லாம் தான் வந்து நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம்.
முதல்ல வந்து இந்த ஃபிலோடெண்ட்ரன் பிளான்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுக்கு எந்த மாதிரி லைட்டு வேணும்னா டைரக்ட் சன்லைட்டில் இந்த பிளான்ட்டை வந்து எக்காரணம் கொண்டும் வைக்கக்கூடாது. இந்த பிளான்ட்டுக்கு வந்து இன்டைரக்ட் சன்லைட் எங்கே கிடைக்குதோ, பிரைட் லைட்டு எங்கே கிடைக்குதோ அந்த இடத்துல தான் வைக்கணும். நீங்கள் வந்து இதை வந்து வீட்டுக்குள்ளாடியும் வைக்கலாம். வீட்டுக்குள்ளாடி வைக்கிறீங்கன்னா விண்டோ சைடு பிரைட் லைட்டு கிடைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. ஷேடான இடத்துல இந்த பிளான்ட் வளரக்கூடிய பிளான்ட் தான், பெருசாக கேர் எதுவும் இல்லை. நீங்கள் ஷேடான இடத்துல வைக்கிறீங்கன்னா என்ன ஆகும்னா இந்த பிளான்ட் பிளான்டோட லீஃப் வந்து பெருசாகாது, சின்னதாக தான் இருக்கும் லீஃப் எல்லாமே. அதே மாதிரி க்ரோத்தும் வந்து கம்மியாக இருக்கும், மற்றதை விடையும் க்ரோத்து கம்மியாக இருக்கும். அதே அதே மாதிரி தான் இந்த ஃபிலோடெண்ட்ரன் வெரைட்டிஸில் சில சில பிளான்ட்ஸ் வந்து க்ரோத்து வந்து நல்ல ஃபாஸ்ட் க்ரோத்தாக இருக்கும். நம்ம இப்போ மணி பிளான்ட் மாதிரியே இது கிளைம்பிங்கில் போகிற நல்ல வெரைட்டிஸ் இருக்குது. அது வந்து பார்க்குறதுக்கு என்னென்னா ஃபாஸ்ட் க்ரோத்தாக இருக்கும். சில வெரைட்டிஸ் வந்து ஸ்லோ க்ரோத்தாக இருக்கும். அதே மாதிரி தான் இந்த செடி வகையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதோட லீஃப் பார்க்குறதுக்கு இந்த ரப்பர் பிளான்ட்டில் வர லீஃப் இருக்குல்ல, அந்த மாதிரியும் ஒரு லுக் இருக்கும். அதே மாதிரி தான் லீஃப் ஒவ்வொரு லீஃபுக்குமே வந்து ஒவ்வொரு கலர் வரும் பார்க்குறதுக்கு. சில பிளான்ட்ஸில் சில வெரைட்டிஸில் கலர் வரும். எக்ஸாம்பிளாக நம்ம எடுத்தோம்னா பிங்க் பிரின்ஸ் இருக்குது, ஒயிட் பிரின்ஸ் இருக்குது, பிர்கின் இருக்குது. இதெல்லாமே வந்து இப்போ நல்ல ரொம்ப பாப்புலராக போயிட்டுருக்கு, ரொம்ப ஃபேமஸான பிளான்ட்ஸாக இருக்குது ஃபிலோடெண்ட்ரன் வெரைட்டிஸில். இதெல்லாமே என்ன ஆகும்னா லீஃபுக்கு வந்து கலர் வரும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு டார்க்கு கலர் மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா வந்து அது அதுக்கு ஏற்றது மாதிரி orange colour, red colour leaf வந்து மாறுறது. Orange colour, red colour, pink prince எல்லாம் பிங்கு பிங்கு கலர் லீஃபில் இருக்கும். அதே மாதிரி தான் ஒயிட் பிரின்ஸ் ஒயிட் கலர் அந்த லீஃபில் இருக்கும். அதுதான் வந்து ரொம்ப ஹைலைட்டாக இந்த ஃபிலோடெண்ட்ரன் பிளான்ட்ல இருக்கிறது. அதுக்கப்புறமா வந்து இதுக்கு வாட்டர் எப்படி கொடுக்கலான்னு பார்க்கலாம். இதுக்கு வாட்டர் வந்து ஈரப்பதமாக இருக்கிறது, ஹியூமிடிட்டி வந்து ரொம்ப பிடிக்கிற பிளான்ட் தான் இது. அதுக்காக வந்து நீங்கள் ஓவர் வாட்டரிங்கும் பண்ணக்கூடாது. ஓவர் வாட்டரிங் பண்ணாலும் அதே மாதிரி தான் டைரக்ட் சன்லைட்டில் வச்சாலும் இந்த பிளான்ட் என்ன ஆகும்னா லீஃப் எல்லாம் வந்து ஒரு மாதிரி ப்ரௌன் கலராக வந்து சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். அதனால வந்து நீங்கள் வாட்டர் கொடுக்குறதா இருந்தாலும் ஓவர் வாட்டர் கொடுக்குறது கொடுக்குறத வந்து தவிர்க்கணும். ஏன்னா ஓவர் வாட்டர் கொடுத்தோன்னா இது வந்து ரூட்டு வந்து அழுகி போகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது, லீஃப் வந்து எல்லோவாக டேனும் ஆகும், அதே மாதிரி தான் ப்ரௌன் ஆகுறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அதனால வந்து நீங்கள் வாட்டர் கொடுக்குறது பார்த்து கொடுக்கணும். அதே மாதிரி தான் வாட்டர் கொடுக்குறதா இருந்தாலும் டாப் சாயில் வந்து ட்ரை ஆனால் மட்டும் நீங்கள் வாட்டர் கொடுத்தா போதும். ஹியூமிடிட்டி இந்த பிளான்ட்டுக்கு பிடிக்கும் தான். அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா நீங்கள் வந்து நல்ல ஹாட் கிளைமேட்டில் ஒரு சூடான என்விரான்மெண்டல் இடத்துல நீங்கள் இருக்கிறீங்கன்னா இந்த பிளான்ட்டை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா வீக்லி ஒன்ஸ் வந்து ஸ்ப்ரே பண்ணி கொடுக்கணும். அப்போ இந்த பிளான்ட்டுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பிளான்ட் வந்து நல்ல ஹெல்த்தியாக இருக்கும். அதுக்கான ஹியூமிடிட்டியும் நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணி வாட்டர் வந்து ஸ்ப்ரே பண்ணி கொடுக்கும்போது அதுக்கான ஹியூமிடிட்டியும் அந்த பிளான்ட்டுக்கு கிடைக்கும். இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு சின்ன பவுலில் வந்து கொஞ்சம் பபிள்ஸ் இந்த பிளான்ட்டில் பாட்டிங் பாட்டில் வந்து நீங்கள் போட வேண்டாம். சின்ன ஒரு ட்ரேயில் வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றி அதில் பபிள்ஸ் போட்டு இந்த பிளான்ட்டோட பக்கத்தில் வச்சாலே போதும். இப்போ நீங்கள் வந்து ஹாட் கிளைமே கிளைமேட்டில் இருக்கிறவங்களா இருந்தால் இந்த பிளான்ட்ஸுக்கான ஹியூமிடிட்டி வந்து கிடைக்கும். அந்த மாதிரி அதே மாதிரி தான் அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த பிளான்ட்டுக்கான பாட்டி மிக்ஸ். என்ன மாதிரி பாட்டி மிக்ஸ் எடுக்கலான்னு. இப்போ நீங்கள் வந்து இந்த பிளான்ட்டை வெளியில் வைக்கிறதா இருந்தால் இதுக்கு வந்து கார்டன் சாயிலு, மணல், சாணகப்பொடி இவ்வளவுமே போதும். அதே மாதிரி தான் இந்த பிளான்ட்டுக்கு நீங்கள் ஃபெர்டிலைசர், இந்த சாணகப்பொடி நான் இப்போ சொன்னேன்ல, சாணகப்பொடி நீங்கள் எடுக்கிறதா இருந்தாலும் இந்த பிளான்ட்டுக்கு ஃபெர்டிலைசர் வந்து அதிகமாக எடுக்கக்கூடாது. ஃபெர்டிலைசர் வந்து நீங்கள் அதிகமாக எடுத்தீங்கன்னா என்ன ஆகும்னா இந்த பிளான்ட்டுக்கான கலர் வந்து கிடைக்காது. கலர் கிடைக்கணும்னா இன்டைரக்ட் லைட்டில் தான் வைக்கணும். அதே மாதிரி தான் ஃபெர்டிலைசர் அதிகமாக எடுத்தாலும் இந்த பிளான்ட்டுக்கு ஏற்ற கலர் வந்து கிடைக்காம இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால வந்து நீங்கள் ஃபெர்டிலைசராக இந்த நான் இப்போ சொன்ன மாதிரி பாட்டி மிக்ஸ் எடுக்கும்போது கார்டன் சாயில், மணல், சாணகப்பொடி. சாணகப்பொடி வந்து கொஞ்சமாக சேர்த்தா போதும். அதே அதே மாதிரி தான் இந்த பிளான்ட்டை வந்து நீங்கள் இன்டோராக வந்து வீட்டுக்குள்ளாடி வைக்கிறீங்கன்னா வீட்டுக்குள்ளாடி வைக்கலாம், உங்கள் டேபிள் டாப்பில் எங்கே வேணாலும் வைக்கலாம். ஆனால் வந்து பிரைட் லைட்டும் கிடைக்கணும். அதே மாதிரி இன்டோருக்கான பாட்டிங் மிக்ஸ் எடுத்து நீங்கள் வந்து இந்த பிளான்ட்டை வீட்டுக்குள்ளாடி வச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த பிளான்ட்டு அல்லைன்னா ஹெல்த் இல்லாமல் வந்து அழுகி போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த பிளான்ட் வந்து மொத்தமாகவே வந்து அழுகி போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால வந்து இன்டோருக்கான பாட்டிங் மிக்ஸ் எடுத்ததுக்கப்புறமா வீட்டுக்குள்ளாடி வைங்க. வெளியில் வைக்கிறீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு சொன்ன பாட்டிங் மிக்ஸ் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி தான் இதுக்கு ரீபாட்டிங் நீங்கள் பண்ணுறதா இருந்தாலும் இதுக்கு நீங்கள் எடுக்கிற பாட்டு வந்து நல்ல போரஸாக நல்ல வந்து தண்ணி ட்ரைன் ஆகி போகிற ஒரு பாட்டாக எடுக்கணும். அதே மாதிரி தான் வந்து ரீபாட் பண்ணுறதா இருந்தாலும் இந்த பிளான்ட்டுக்கு இப்போ ஒரு சின்ன பிளான்ட்டாக இருந்தாலும் அதுக்கு ஏற்ற பாட்டு இந்த பிள இந்த ஃபிலோடெண்ட்ரன் வெரைட்டிஸுக்கு எடுத்தால் போதும். அதிகமாக இதுக்கு வந்து பெரிய பாட்டு நீங்கள் எடுத்து வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இதுக்கு எந்த பாட்டு சூட்டாக இருக்குமோ அதே மாதிரி சின்ன பிளான்ட்டுனா சின்ன பாட்டாக நீங்கள் எடுத்தாலே போதும். அதுக்கப்புறமா வந்து ஒன் இயர் தாண்டியோ டூ இயர் தாண்டியோ வந்து ரீபாட்டிங் நீங்கள் வந்து பண்ணால் போதும். அதே மாதிரி தான் இந்த பிளான்ட்டில் நீங்கள் வந்து குறிப்பாக கவனிக்க வேண்டியது, இதோட பழைய லீஃப் வந்து எல்லோ ஆச்சுதுன்னா அந்த எல்லோ லீஃபை வந்து ரிமூவ் பண்ணணும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இந்த ஃபிலோடெண்ட்ரன் பிளான்ட்டோட ப்ரொப்பகேஷன். இது வந்து நீங்கள் இப்போ மணி பிளான்ட்டை வந்து ப்ரொப்பகேட் பண்ணுறது மாதிரி கட்டிங்ஸ் வச்சும் ப்ரொப்பகேட் பண்ணி எடுக்கலாம். அதே மாதிரி தான் இதோட ஸ்டெம் கட்டிங்ஸ் இருக்குல்ல, ஸ்டெம்மை வந்து கட் பண்ணி வந்து இதை ப்ரொப்பகேட் பண்ணி எடுக்கலாம். சில வெரைட்டிஸ் வந்து நம்ம மணி பிளான்ட் மாதிரி என்ன பண்ணுவோம்னா கிளைம் பண்ணி போயிட்டுருக்கோம். அதெல்லாம் வந்து அதுக்கு பின்னாடி நம்ம மணி பிளான்ட்ல பார்க்குறது மாதிரி தான் லீஃபுக்கு பின்னாடி வந்து ரூட் இருக்கும். அப்போ வந்து அந்த லீஃப்னோட கட் பண்ணி வந்து உங்களுக்கு ப்ரொப்பகேட் பண்ணலாம். இவ்வளோ சிம்பிள் விஷயந்தான். இந்த ஃபிலோடெண்ட்ரன் பிளான்ட்டை பொறுத்தவரையில் பெருசாக கேர் எதுவும் இல்லை. கரெக்டான லைட்டு கிடைக்கிற இடத்துல வைக்கணும். அதே மாதிரி தான் ஃபெர்டிலைசர் வந்து தேவைப்பட்டால் மட்டும் ஃபெர்டிலைசர் கொடுக்கணும். வாட்டர் வந்து ஓவர் வாட்டரிங் கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி லீஃபையும் வந்து க்ளீனாக வச்சுருக்கணும். ப்ரொப்பகேட் பண்ணுறதா இருந்தாலும் நான் சொன்ன மாதிரி மெத்தடில் வந்து ப்ரொப்பகேட் பண்ணால் போதும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் இந்த ஃபிலோடெண்ட்ரன் பிளான்ட்டுக்கு நமக்கு தேவையானது. அதே மாதிரி தான் இந்த ஃபிலோடெண்ட்ரன் பிளான்ட்டை பொறுத்தவரையில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
நம்ம அக்லோனிமா பிளான்ட்டில் கலர் கலர் லீஃப் வர்ற மாதிரி தான் இதில் வந்து சில வெரைட்டிஸுக்கு வந்து நல்லாவே கலர் லீஃப் வரும். அந்த லீஃப் உங்களுக்கு கலர் லீஃப், நான் இப்போ சொல்கிறது கலரான லீஃப் கிடைக்கணுன்னா நீங்கள் வந்து இன்டைரக்ட் பிரைட் லைட்டில் தான் வைக்கணும். இந்த விஷயங்கள் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும், உங்கள் ஃபிலோடெண்ட்ரன் பிளான்ட்டு நல்ல க்ரோத் இருக்கும். அதே மாதிரி தான் எந்த ஃபிலோடெண்ட்ரன் பிளான்ட்டையும் வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து வளர்த்தி எடுக்க முடியும். பெருசாக கேரிங் எதுவுமே பண்ண வேண்டிய தேவையில்லை. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் வந்து ஃபிலோடெண்ட்ரன் பிளான்ட் வளர்த்தும் போது இந்த விஷயங்கள் கவனிச்சதுக்கப்புறமா வளர்த்துங்க. உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி. ரொம்ப thanks. Love you Uma. Bye.